Hello dear friends and dearest enemies. இனிய தைப்பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். ஓகே, நல்ல ஒரு நாள்ல நல்ல ஒரு சிந்தனையோட இந்த தமிழர்களுடைய தைத்திருநாளை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். அதாவது இப்ப பார்த்தோம்டா விமர்சனங்கள். இப்ப ஒரு மனிதனாவது நான் விமர்சனம் எதையுமே எதிர்கொள்ளல, நான் விமர்சனத்தை எதிர்கொள்ளாமலே இந்த லைஃப்பை நான் கடந்துட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்க உங்களோட வாழ்க்கையை வாழவே இல்லைன்னு அர்த்தம். இப்ப விமர்சனம் என்ன? இப்ப நாங்க செய்யற ஒன்றை பத்தி பிறர்ட கருத்து தான் விமர்சனமா வருகிறது. பார்த்தோம்னா இப்ப விமர்சனம்ன்றது எல்லாராலையும் சொல்லக்கூடிய ஒன்றாக இக்காலகட்டத்துல மாறி இருக்குது. ஆனா உண்மையான விமர்சனம்ன்றது எப்படி இருக்கணும் தெரியுமா? அந்த விமர்சனம் சொல்லக்கூடியவர் எப்படி இருக்கணும்னு தெரியுமா? உண்மையான விமர்சனம்ன்றது அதுல இருக்கிற நிறைகளையோ குறைகளையோ ஆஹ் பிறர் மனம் வந்து எந்த விதத்திலையும், அதாவது அந்த விமர்சனத்திற்கு உள்ளாகின்றவருடைய மனம் வந்து எந்த விதத்திலையும் பாதிப்படையாதவாறு இருக்கிறதா ஒரு நல்ல ஒரு விமர்சனமாக கருதப்படுகிறது. அதாவது இப்ப விமர்சனம் செய்யறாள்கிட்ட என்னென்ன குவாலிஃபிகேஷன் தகுதி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, விமர்சனம் செய்யக்கூடிய ஆள் அவர் செய்யற விமர்சனம் செய்யக்கூடிய அந்த ஒரு கேட்டகரியில இவருக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை வச்சு சொல்லுவோமே, நீங்க ஒரு டிக்டாக் வீடியோ செஞ்சு கொண்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படி சொல்றதை கேட்டுட்டு வந்து நீங்கள் நல்லா இல்லை, உனக்கு ஏன் இந்த இது, நீ வள முதல் மாதிரி காமெடியை செஞ்சுட்டு போலாமே, ஏன் இதெல்லாம் சரி எனக்கு நிறைய வந்திருக்கு, ஸோ இதையே செஞ்சுட்டு போறாய், அப்படி இப்படி எல்லாம் அப்படி நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் எந்த ரிப்ளை என்னண்டா, நான் அங்கிட்ட போய் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏனெண்டா நான் இப்படி கதைக்கிறேன், இது எந்த ஒரு டேலண்ட் நான் நினைக்கிறேன். எனக்கு தானே தெரியும், இல்லை மற்றாக்களுக்கு அந்த பார்க்கறதுனூடாக அந்த புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல விமர்சன ஒரு ஆளுக்கு தான் அந்த டேலண்ட் தெரியும். மீதியாக்கள் வந்து சொல்லலாம், ஏன் இப்படி செய்யற, உனக்கு ஏன் தேவையில்லாத, உனக்கு கதைக்க தெரியுமா, அப்படி தெரியுமா, அப்படி தெரியுமா, நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கும். ஆனா உங்களுக்கு தெரியணும் நீங்க யாருண்டு. ஆனா அந்த விமர்சனம் செய்யற ஆள் வந்து அதுல தேர்ச்சி அடைஞ்சவரா இருக்கணும். இப்ப நான் கதைக்கிறேன்னா இது என்ன ஒரு டேலண்ட், ஆனா அந்த விமர்சனம் சொல்ற ஆளும் இப்படி கதைக்கக்கூடிய ஒரு டேலண்ட்ல இருந்து நீ இதை பிளேயா செய்யறான்னு சொல்லினா நான் ஏற்றுக்கொள்வேன். உங்களுக்கு ஒரு போன்ல ஒரு போன்ல கேமரா பார்த்து கதைக்கிறதுக்கே இது இல்லை. ஸோ நீ செய்யறது நீ நல்லா செய்யலை, நீ செய்யவே வேண்டாம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு இது வேண்டாம்னு சொல்றதுக்கு? ஒரு விமர்சனம்ன்றது அப்படி இருக்கணும். இப்ப நீங்கள் ஒரு சிறந்த ஒரு பேச்சாளராக இருந்து அஹ் இன்னொரு ஆள் வந்து பேசிக்கொண்டு கேட்கல, அந்த பேச்சை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துங்கன்னா நீங்க போய் அவைகிட்ட வாழ்த்துக்கள் சொல்லுவீங்க. பிடிக்கலண்டா இதை கொஞ்சம் மாத்தி இருக்கலாம், இது இப்படி வராது அப்படியே அந்த சாஃப்டான இதில் சொல்லுவீங்க. ஏன்டா ஒரு அந்த அறிவு இருக்கிற ஆள் வந்து தான் என்னென்ன கஷ்டங்கள் பட்டு அந்த நிலைக்கு வந்தாரோ அதுகளெல்லாம் அவைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அஹ் அவர் ஒரு நல்ல இதுக்கு கொண்டு போக தான் பார்க்கிறோம். இது வந்து அந்த அது அதை பற்றி ஒரு அடிப்படை இது கூட இல்லாத ஆட்கள் தான் உனக்கு இதோ லைஃப், ஏன் நீ இதை செஞ்சு கொண்டிருக்காய், மற்றாக்கள் கேட்கிற மாதிரி நீ கேட்கிறாய், அப்படி இப்படி எல்லாம் வன்மத்தை கொண்டு வரும். ஏன்னா தங்களால முடியாது, தங்களுக்கு அதை பற்றிய நாலேஜ் இல்லை, தங்களால ஒண்ணுமே முடியாது. ஸோ தாங்கள் சும்மா இதோட செஞ்சு போட்டு நீ நீ இதுல போடாத, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே செய்கிறாங்களே, ஏன் இவன் இப்படி செய்கிறான், இப்படி எல்லாம் நிறைய இது வந்திருக்கு. ஸோ இவ எல்லாருக்கும் சொல்ற ஒரு பொதுவான விடயம் என்னடா, உங்களால ஏழு மண்டா நீங்கள் இப்படி செய்யுங்க, அதுக்கு பிறகு நீங்க வந்து அட்வைஸ் பண்ணலாம், என்னன்னாலும் செய்யலாம். உங்களால இது செய்யலான்னபடியா தான் நீங்க வர செய்றீங்க. உண்மையிலேயே இதுல ஒரு டஃப்பான இது வந்து கதைக்கிறது. இப்ப ஒரு சாங்கை பொறுத்து இது செய்யணும்னா அதுவும் ஒரு டேலண்ட் தான். ஆனா அதுல வந்து உங்களோட இது ஒண்ணும் இல்லை, அதுல வர டயலாக் இல்ல சாங்குக்கு உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரு பாடி ரியாக்ஷன் அந்த இதுகளெல்லாம் இது செய்யறது. ஆனா கதைக்கிறன்றது யோசிச்சு கதைக்கிறது, சும்மா எடுத்தங்க என்ன செய்யலாம், அதுக்கு அதுவும் ஒரு டேலண்ட் தான். அது மாதிரி நிறைய பேர் இந்த கதைக்கிறதுக்கு எல்லாம் செஞ்சு ஒரு யூடியூப்ல பார்க்கலாம், டிக்டாக்ல பார்க்கலாம், ஃபேஸ்புக்ல பார்க்கலாம், நிறைய இது இருக்கு. ஸோ உங்களால் முடிஞ்சா அதை நீங்க செஞ்சுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நாலேஜ் ஒன்று அதுல வந்திருக்கும். ஸோ அதை வச்சுட்டு அடுத்த விட சொல்லுங்க, இதை நீ மாத்தலாம், நீ இதை செய்யாத, நீ இதுக்கு தகுதியானவன் இல்லையன்று. இது உங்கள்கிட்ட சொல்ல வர்றது விளக்கம் நினைக்கிறேன். இப்ப நீங்கள் அந்த இது அந்த லெவல்ல இருந்து கொண்டு நீங்க சொன்னீங்கன்னா அது ஓகே, நீங்க வைக்கிற சரியில்லை, இல்லை நீங்க கொஞ்சம் மாத்தி செய். அதாவது ஒரு நல்ல விமர்சகர் ஒருவர் வந்து நீ செய்யறது சரியில்லைன்னு சொல்ல மாட்டார். எப்படி சொல்லுவாருண்டா, நீங்க செய்யறதுல இந்த இதுல கொஞ்சம் பிழை இருக்கு, இதை கொஞ்சம் பாருங்க, இது அந்த அப்படி இருக்குல்ல இப்படி இருக்கலாம், அந்த ஒரு உதாரணம் காட்டி சொல்லுவார். ஆனா இந்த விமர்சனம் பண்ணாலே என்னன்னு தெரியாம சும்மா வாயிருக்குதானே இவனை முன்னேற விடக்கூடாதுன்னு செய்யறாங்கன்னு இதெல்லாம் இப்படிதான் இருக்கும். ஒரு நாலேஜும் இல்லை அந்த விமர்சனத்தை பத்தி. இவன் ஏன் இப்படி செய்யறான், நாங்களாம் சும்மா தானே இருக்கோம், இவன் மட்டுமே ஏன் இப்படி செய்யறான். தங்கள தாங்கள் அதாவது தாங்கள் இருக்கிற லெவல்லையே மற்றாக்களையும் இல்லை, தங்களை விட லெவல் குறைவாகவே மற்றாக்களை இருக்க விடணும். தாங்கள் வந்து அவையோட இதா இருக்கணும், அவையோட கொஞ்சம் எங்களுக்கு அறிவு இருக்கு, அழகு இருக்கு, அப்படி கொஞ்சம் கூடிட்டாலும் அவைக்கு வன்மம் வெளிப்பற்றும். ஸோ மற்றாக்கள் என்னதான் டிமோட்டிவேட் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும் நீங்க செய்யறது என்னன்னு. அதோட விமர்சனம்ன்றது நீங்களும் செய்யலாம், நானும் செய்யலாம், எல்லாரும் செய்யலாம். ஆனா விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு தகுதியிலே இருந்து செஞ்சோம்டா அது சிறப்பாக இருக்கும். எனவே இந்த நல்ல கருத்தோட தைத்திருநாளை கொண்டாடுங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.